ஐயா, இப்போ வாழ்க்கையில சில பேரெல்லாம் தோத்துடுறாங்க. அதான் நல்லா இருந்து திடீர்னு தோத்துடுறாங்க. அது எதனால அப்படின்றது தெரியாது. திடீர்னு நம்ம வந்து அவங்க வாழ்க்கையில மீட்டு எடுக்கணும், ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க. அதை நீங்க எப்படி சரி பண்ணி தரீங்க?
கண்டிப்பாம்மா, இந்த வாழ்க்கையில் தோக்கிறதுன்றது வந்து இன்றைக்கி உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் இருக்காங்க. அதாவது நல்லா அவங்க அப்பா நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருப்பார், அந்த பிஸ்னஸை வந்து பையன் கையில் கொடுப்பாரு, இனிமேல் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பையன் வந்த உடனே நல்லா ஓஹோன்னு போய்கிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து சரிவுக்கு சரிவுக்கு வரும். ஸோ அது வந்து எதனால் வருது அப்படின்னா அவங்க முன்னோரோட சாபம். இப்போ வந்து இந்த பையன் இந்த பையன் வந்து அதாவது அவங்க அப்பாவுக்கு பிஸ்னஸில் ஒரு சில எதிரிகள் இருப்பாங்க, அவங்க ஒரு சில வேலைகள் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அது அவங்க அப்பாவை பாதிக்காது. அது ஏன்னா இன்றைக்கி யார் ஏவல் பில்லி சூனியம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பாதிக்கிற விஷயம் என்னென்னா குழந்தைங்க. அந்த பிள்ளைங்களை தான் போய் பாதிக்கும். ஸோ அந்த பையன் எப்போ டெவலப் ஆகுறானோ அவனை டெவலப் ஆகாமல் அவன்.